அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் வாசிக்க இருப்பது நினைவு அலைகள், நெ.து. sundara Vadivelu அவர்கள் எழுதிய சுயசரிதை நூல். அதற்கு முன்பாக இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்றவங்க SBO Digital Marketing. SBO ஒரு workfromhome ஆப்பர்ச்சுனிட்டியை வழங்கக்கூடிய ஒரு நிறுவனம். அது தொடர்பான வீடியோ அடுத்து வரும். அதை தொடர்ந்து நாம் அலைகளுக்குள் செல்வோம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
அத்தியாயம் 26 தொடர்ச்சி. பண்டை தமிழ்நாட்டு நிகழ்ச்சி ஒன்று நினைவிற்கு வருகிறது. போர் முரசு கொட்டிற்று. வீட்டிற்கு ஒருவராக வேலெடுத்து வேங்கையென புறப்பட்டனர். ஆண் மக்கள் அலையலையாக போர்க்களம் நோக்கி சென்றார்கள். கயமை தொன்மையானது. சொல்லத்தகாத பொய்யொன்றை சொல்லி வைத்தாள் பொறாமைக்காரி ஒருத்தி. கேட்கத்தகாத சொல்லொன்று தமிழ்தாயின் செவியில் வீழ்ந்தது. என் மகனா முதுகில் புண்பட்டு மடிந்தானா? அத்தகைய கோழைக்கா நான் பால் கொடுத்தேன்? இது மெய்யாயின் என் மார்பை அறுத்தெறிவேன் என்று சூளுரைத்து கிளம்பினாள் வீரத்தமிழ்தாய். போர்க்களத்தில் கண்டது என்ன? மைந்தனின் வீர முடிவு. என் நிலையில்? புறமுதுகிட்டு ஓடும் நிலையிலா? இல்லவே இல்லை. மார்பிலே வேல் தாங்கி வீழ்ந்தான் வீரப்பயல். தேறினாள், மகிழ்ந்தாள். இவ்வீரக்கதையை எத்தனை முறை கேட்டோம், எத்தனை சொல்லின் செல்வர்கள் கூற கேட்டு நிமிர்ந்தோம். அச்செய்தியை ஊடுருவி பார்ப்போம். பால்மணம் மாறா பாலகன் போருக்கு சென்றது எப்போது? வீட்டில் மூத்தவர்கள் இருந்த போதா? இல்லை, மூத்தவர்கள் வரிசைப்படி போராடி மாய்ந்த பிறகே பாலகனுக்கு அண்ணன் எவரும் இல்லை என்னும் நிலை வந்த போதே தாய் தட்டி கொடுத்து போர்க்களம் அனுப்பினாள். இதுவே முறை, இதுவே விவேகம். இந்த விவேகம் அந்த புறநானூற்று பாடலில் இழையோடி இருப்பதை மறத்தலாகாது, மறுத்தலாகாது. அப்போதுதான் சேர்த்து எடுத்த ஈர நெல்லை விதைப்பது தவறு. அதை போன்றதே பள்ளி கல்லூரி மாணவர்களை அரசியலில் விதைப்பதும். இளவட்டங்கள் அறிவிலும் ஆற்றலிலும் முற்றி கனிந்து ஒன்றுக்கு பத்தாக பயன்பட வேண்டியவர்கள். அப்படி இருக்க ஆத்திரத்தில் இவர்களை ஊர்வம்புகளில் தள்ளிவிடுவது இளைஞர்களுக்கும் இழப்பு, அவர்கள் வீட்டுக்கும் நாட்டுக்கும் இழப்பு. இக்கொள்கையை பெரியார் பொதுமக்களுக்கு கற்றுக் கொடுத்தார். மூதறிஞர் ராஜாஜி ஆதரித்தார். இதையே என் தந்தை எனக்கு சொல்லிக் கொடுத்தார். என் தந்தைக்கு அரசியல் ஈடுபாடு நிறைய. ஒவ்வொரு பொது தேர்தலிலும் அவர் சுழன்று சுழன்று வேலை செய்வார்.
1920, 23, 26 ஆண்டுகளில் நடந்த சென்னை சட்டமன்ற தேர்தல்களில் திரு ஆர். ராமசாமி முதலியார் எங்கள் மாவட்டத்தில் வேட்பாளர். எங்கள் பகுதியாகிய மாகரல் பிற்காவில் இ. ராமசாமி முதலியாருக்கு வாக்கு திரட்டும் பொறுப்பை என்னுடைய தந்தையார் ஏற்றிருந்தார். அதில் எவ்வளவு வெற்றிகரமாக செயல்பட்டார். அப்பிற்காவில் பதிவான 1000 வாக்குகளில் 900 சில்லறை வாக்குகள் திரு ராமசாமி முதலியாருக்கு பதிவாயின. பார்ப்பன வாக்காளர்களில் சிலர் என் தந்தையின் தொடர்பால் ஆற்காடு முதலியாருக்கு வாக்களித்தார்கள். 42 ஆண்டுகளுக்கு பிறகு சர் ஆர். ராமசாமி முதலியாராக அப்பெரியவரை பாரிஸில் யுனெஸ்கோ அலுவலகத்தில் காண நேர்ந்தது. வணங்கினேன். என் பெயரைச் சொல்லி தான் என்னை அறிமுகப்படுத்திக் கொண்டேன். உன்னையும் தெரியும், உன் தந்தையையும் தெரியும். நான் சட்டமன்ற தேர்தலுக்கு மாகரல் தொகுதியில் நின்றபோது உங்கள் உறவினர்களில் ஒருவராகிய திரு பேட்டை முத்துரங்க முதலியார் என்னை எதிர்த்து நின்றார். உன் தந்தையும் அவர் உறவினர்களும் போரூர் முதலியார்களுக்கும் உறவை விட கொள்கையே பெரிது என்று கருதி என்னையே ஆதரித்தார்கள். சாதி உணர்வு கொள்ளாமல் கொள்கை உணர்வோடு செயல்பட்ட அவர்களை எப்படி மறக்க முடியும்? தந்தை வழி மகன் என்பதும் எனக்கு தெரியுமே என்று சர் ராமசாமி முதலியார் கூறிய போது நான் மெய்மறந்து நின்றது வியப்பில்லை. மூன்றாவது பொதுத் தேர்தலில் ராமசாமி முதலியார் தோற்றார். ஆயினும் கால ஓட்டத்தில் உலகம் உவக்கும் உயரத்திற்கு வாழ்க்கையில் உயர்ந்தார். அவ்வளர்ச்சியின் ரகசியத்தை அன்று தெரிந்து கொண்டேன். அது என்ன? நன்றி மறவாமை, நன்றி மறவாமை. தொடர்வோம். அலைகள் ஓய்வதில்லை.